Vijay அவருடைய ஜாதகம் இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பிறந்திருக்கார். கடக ராசியில பூச நட்சத்திரம், லக்னம் கன்னி. குழந்தை பருவத்தில நடிக்க வந்துட்டார். சொத்து கொடுத்தாச்சு, கௌரவம் கொடுத்தாச்சு, கல்வியை கொடுத்தார். தமிழ் மாதம் ஆணி ஆனந்த ஸ்ரீ ஆனந்த ஸ்ரீ திருதியை காலபுருஷ தத்துவம். அவர் இரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்துள்ளார். தசா சனி தசையில தசா புத்தி குரு புத்தி வரும்பொழுது தாமதம். தாய் தகப்பன் ஸ்தானம் சரியில்லை. கலத்திரன் மனைவி சரியில்லை, பிரிவு உண்டாகும். குடும்பஸ்தானம் சரியில்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரை சினிமா துறையில் சினிமா துறையில் உச்சம் பெறுவார். கேந்திர ஆதிபத்தியம் அரசியல் தோஷம் உண்டாகும். அரசியல் சரிபடாது அவருக்கு, அரசியல் சரிபடாது. அரசியல்ல அரசியலுக்கு சூரியன் வலுவாக இருக்கணும். சூரியன் வலுப்பெற்றால் மட்டுமே ஆட்சி கட்டிலில் அமர முடியும். சூரியன் வலுப்பெற்றால் மட்டுமே ஆட்சி கட்டிலில் அமர முடியும். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேரப்படி மிகப்பெரிய தோஷம் வழக்கு எல்லாம் அப்படி அவருக்கு வந்து இருக்கும். ஆவேசப்படக்கூடாது, உத்வேகம் படக்கூடாது, அமைதி காத்து வழி நடத்தணும்.